கொட்டும் மழையில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினை கண்டித்து பூவிருந்தவல்லியில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாமகவினர் திடீர் சாலை மறியல் போராட்டம், போலீசார் கைது நடவடிக்கை. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பாமக நிறுவனர் ராமதாஸ் குறித்து அவதூறாக பேசியதாக கூறி சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பாமகவினர் பூவிருந்தவல்லி மருத்துவமனை எதிரே திடீர் சாலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இதனால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட பாமகவினரை கைது செய்து இரண்டு பேருந்துகளில் ஏற்றி செல்லப்பட்டு தனியார் திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ளனர். திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சாலை மறியல் போராட்டத்தின் போது வாகனத்தில் ஏற மறுத்த காவல்துறையினருக்கும் பாமகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கையில் பாமக கொடியுடன் அக்கட்சியினர் தமிழக முதல்வருக்கு எதிராக பாமகவினர் கண்டன கோஷங்களை எழுப்பினர். கொட்டும் மழையில் பாமகவினர் திடீர் சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. சென்னை செய்திக்காக செய்தியாளர் சரவணன்.
போராட்டம் இது போராட்டம், பாமகவின் போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாமகவின் ஆர்ப்பாட்டம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே. மானங்கெட்ட திமுக அரசு, தமிழக போராளி மருத்துவர் திமுக அரசு, மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேளு.